12, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக ஜெகத்குரு பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் 1 லட்சம் நாமாவளிகள் பிரார்த்தனை செய்தார். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 1ஆம் தேதியும், 11ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் 4ஆம் தேதியும் தொடங்கி நடைபெற உள்ளது. இந்நிலையில் மாணவ மாணவிகள் அச்சமின்றி தேர்வினை எழுதவும், ஞாபக மறதியை நீக்கவும், பொதுத் தேர்வினை எழுதும் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வியில் மேம்படவும், ஆண்டுதோறும் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறவும் ஸ்ரீ சரஸ்வதி ஹோமம், ஸ்ரீ வித்யா ஹோமங்கள் ஆலயங்களில் நடைபெறும். அந்த வகையில் சென்னை அம்பத்தூர் புவனேஸ்வரி ஆலயத்தின் பீடாதிபதி ஜெகத்குரு பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெறவும், நினைவாற்றல் அதிகரிக்கவும், நாட்டின் எதிர்கால சக்திகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்ற நோக்கில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே தியான பீடத்தில் அமர்ந்தபடி 1 லட்சம் நாமாவளிகள் பிரார்த்தனை செய்து வழிபாடு நடத்தினார்.
லாங்குவேஜில் நல்ல மார்க் எடுக்கணும், மேத்தமெட்டிக்ஸில் நல்ல மார்க் எடுக்கணும், இன்ஜினியரிங்கில் நல்ல மார்க் எடுக்கணும், ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் எடுக்கணும், கெமிஸ்ட்ரியில் நல்ல மார்க் எடுக்கணும். ஃபியர் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது அங்கே போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை, தைரியம், வீரியம், விஜயம் இதெல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த பாராயணத்தை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா பசங்கள்லாம் நல்லா படித்து நல்ல இதுவாக இருந்து ஆண் பிள்ளைகளும் சரி பெண் பிள்ளைகளும் சரி ரொம்ப நல்லா வரப்போகிறாங்க. அந்த மாதிரியான பாராயணம் இது வரப்போகிறாங்க. அவங்களுக்காக இந்த பிரார்த்தனை வச்சுருக்கேன், இந்த பாராயணத்தை வச்சுருக்கேன். இந்த 1 லட்சம் ஸ்லோகங்களை 45 வருஷத்துக்கு முன்னாடி நானே என் கையால் எழுதியிருக்கேன். நானே என் கையால் எழுதியிருக்கேன். அதுதான் நான் இப்போ வாசிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் காத்தால எழுந்த உடனே எல்லாரும் படிங்க, காத்தால எழுந்த உடனே எல்லாரும் எழுதுங்க, படித்ததை எழுதுங்க. நல்லபடியாக எல்லாரும் பாஸ் பண்ணி நிறைய மார்க் வாங்கி நல்ல காலேஜிலெல்லாம் படித்து பெரிய பட்டப்படிப்பெல்லாம் முடித்து இந்த பாரத தேசத்திற்கு உங்களுடைய கல்வியையும் உங்களுடைய பட்டத்தையும் அர்ப்பணிங்கன்னு கேட்டுட்டு உங்களையெல்லாம் ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் வாராகி என்று ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய் புவனேஸ்வரி.
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी सिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्वानसहस्राभा चतुर्भागसमन्विता रागस्वरूपाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेषु कोदण्डा पञ्चधर्मात्रसायका निजारुणप्रभापूरा मध्यब्रह्माण्डमण्डला चम्बकाशोकपुन्नाग सौगन्धिरगदा गुरुविन्दमणिश्रेणी कनकोटीरमण्डिता अष्टमी चन्द्रविद्भाग तलिकस्थलशोभिता मुखचङ्करकलङ्गाभ मृगणाभिविशेषता वदनत्रयमाङ्गल्य कृकचोरणचिल्लिका वक्रलक्ष्मी परिविभाग सरन्मीनापलोचना नवचम्बकपुष्पाक नासादण्डविराजिता।